Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா ரிசர்வ் பேங்க் வந்து ஏடிஎம் அவங்களுடைய சேவையை நிறுத்த சொல்லி உத்தரவிட்டிருக்காங்க. ஸோ அதனால் ஸ்மால் ஸ்கேல் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்குலாம் வந்து ரொம்பவே வந்து பாதிப்பு அடைஞ்சிருக்கு. அதை பற்றி தான் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆயிரம் வங்கி கணக்குகளுக்கு ஒரே பேன் கார்டு, ரிசர்வ் வங்கியிடம் Paytm சிக்கியது எப்படி, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நாட்டில் டிஜிட்டல் பண பரிவர்த்தனை அமலுக்கு வந்த பிறகு வெறும் ஐந்து ரூபாய் கூட Paytm மூலம் அனுப்புவது ஃபேஷன் ஆகிவிட்டது. காய்கறி வியாபாரிகள், தள்ளுவண்டி வியாபாரிகள் மற்றும் மளிகை கடைகள் என அனைத்திலும் டிஜிட்டல் பண பரிவர்த்தனை அமலுக்கு வந்திருக்கிறது. இந்த பண பரிவர்த்தனையில் முக்கிய பங்கு வகிக்கும் Paytm நிறுவனம் இப்போது மிகப்பெரிய சிக்கலில் மாட்டிக்கொண்டுள்ளது. Paytm பேமெண்ட் வங்கி தனது வாடிக்கையாளர்களிடம் கேஒய்சி எனப்படும் வாடிக்கையாளர் விவரங்களை சரியாக பெறவில்லை என்ற ரிசர்வ் வங்கி குற்றம் சாட்டி Paytm சேவையை நிறுத்த சொல்லி நோட்டீஸ் அனுப்பியிருந்தது. வாடிக்கையாளர்கள் குறித்த விவரம் இல்லாத பட்சத்தில் சட்டவிரோத பண பரிவர்த்தனைகள் நடைபெற வாய்ப்பு இருப்பதாக கருதி இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ரிசர்வ் வங்கிக்கு Paytm கொடுத்த தகவல்களை மறு ஆய்வு செய்தபோது அனைத்து தகவல்களும் தவறானதாக இருந்தது. மேலும் நடத்தப்பட்ட விசாரணையில் ஆயிரம் வங்கி கணக்குகளுக்கு ஒரு பேன் கார்டு மட்டுமே பயன்படுத்தப்பட்டிருந்தது என தெரிய வந்திருந்தது. சில வங்கி கணக்குகளில் சட்டவிரோத பண பரிவர்த்தனை நடப்பதையும் ரிசர்வ் வங்கி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு கண்டுபிடிக்கப்பட்ட விவரங்கள் ரிசர்வ் வங்கி அமலாக்க பிரிவு, உள்துறை அமைச்சகம் மற்றும் பிரதமர் அலுவலகத்திற்கு அறிக்கையை அனுப்பியுள்ளது. Paytm-இல் சட்டவிரோத செயல்கள் நடந்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டதால் இது குறித்து அமலாக்கப் பிரிவு விசாரணை நடத்தும் என்று வருவாய்த்துறை செயலாளர் தெரிவிச்சிருக்காங்க. Paytm நிறுவனத்திற்கும் அதன் கூட்டு நிறுவனங்களுக்கும் இடையே நடந்த பண பரிவர்த்தனை குறித்து விவரங்கள் கொடுக்கப்படவில்லை என்றும், Paytm நிறுவனத்திற்கும் அதன் தாய் நிறுவனமான ஒன் நைன்டி செவன் கம்யூனிகேஷன் நிறுவனத்திற்கும் இடையிலான இணைப்புகளில் பல்வேறு குளறுபடிகள் இருப்பதையும் ரிசர்வ் வங்கி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. எனவேதான் உடனடியாக பண பரிவர்த்தனைகளை நிறுத்தும்படி Paytm வங்கி ரிசர்வ் வங்கி உத்தரவிட்டிருந்தது. அதே சமயம் வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை Paytm சேவைகள் பாதிக்கப்படாது என்றும், வேறு ஒரு வங்கியின் இணைப்பு ஏற்படுத்தி சேவை வழங்கப்படும் என்றும் Paytm நிறுவனம் தெரிவித்துள்ளது. ரிசர்வ் வங்கி Paytm நிறுவனத்திற்கு வழங்கியிருக்கும் நோட்டீஸ் காரணமாக அந்நிறுவனத்தின் பங்குகள் இரண்டு நாட்களில் முப்பத்தி ஆறு சதவீதம் அளவுக்கு சரிந்துவிட்டது. அதாவது இரண்டு பில்லியன் டாலர் அளவுக்கு கம்பெனியின் மதிப்பு குறைந்திருக்கிறது. அவ்வளோதான், இனிமேல் வந்து நம்ம Paytm வந்து யூஸ் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். அதுக்கு பதிலாக வேறு ஒரு ஆப் வந்து லான்ச் பண்ணால் பண்ணுவாங்க. ஸோ இந்த பதிவு வந்து இதோட முடியுது. வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுடன் வந்து உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.